மத்தியிலே ஆட்சி பொறுப்பிலே ஏற்றிருக்கிற நரேந்திர மோடி அரசாங்கம் ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டு மக்கள் அனுபவித்திருக்கிற பல்வேறு சலுகைகளை, பல்வேறு திட்டங்களுக்கு சாவுமணி அடித்து ஒட்டுமொத்தமான இந்த நாட்டை பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கிற அப்படிப்பட்ட நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் உண்மையிலேயே இடதுசாரிகள் நேற்றைய தினம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த போது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் நாம் எல்லோருமே சேர்ந்து நடத்தலாமே என்று கேட்டுக்கொண்ட அடிப்படையில், அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலே இன்றைக்கு 24ஆம் தேதி தமிழகத்தினுடைய எல்லா மாவட்ட தலைவர்களும் கலங்கி போகிற அளவிற்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தமிழகத்திலே இருக்கிற ஏழை விவசாய தொழிலாளர் நலன் பாதிக்கப்படுகிற போது அதிலே நாமும் கலந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற அக்கறையோடு அறிவித்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், இடதுசாரி கட்சிகளின் சார்பிலே பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த திட்டம் 2004ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் அரசினாலே நிறைவேற்றப்பட்டது. 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க அறுதி பெரும்பான்மை இடங்கள் இல்லாத போது இடதுசாரிகள் ஆதரித்தால்தான் இந்த ஆட்சி நீடிக்கும் என்கிற ஒரு விசேஷமான சூழ்நிலை ஏற்பட்டது. அன்றைய தினம் மன்மோகன் சிங் அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தலைவர்களும் இடதுசாரி கட்சிகளை அணுகி, நீங்கள் இந்த ஆட்சியிலே பங்கேற்க வேண்டும், அமைச்சரவை எந்த அமைச்சர் வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று கேட்டார்கள். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் நாங்கள் ஆட்சியிலே பங்கேற்க மாட்டோம், ஆனால் நாங்கள் சொல்லுகிற 3 திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றினால் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம் என்கிற அடிப்படையிலே தான் அதிலே முதலிலே இடதுசாரிகளாலே முன்மொழியப்பட்ட திட்டம்தான் இந்த மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை உறுதி சட்டம் என்கிற அந்த சட்டம். அதை ஏற்று நாடாளுமன்றத்திலே அறிவித்த காரணத்தினால்தான் அன்றைக்கு இடதுசாரிகள் அந்த அரசாங்கத்தை ஆதரித்தார்கள். 20 ஆண்டு காலம் அந்த திட்டம் மிக சிறப்பாக நிறைவேறியிருக்கிறது. சொல்ல போனால் என்றைக்கு மோடி ஆட்சியிலே வந்து அமர்ந்தாரோ அன்று முதலே இந்த திட்டத்துக்கு படிப்படியாக சாவிமணி அடிக்க தொடங்கிவிட்டார்கள். 15 நாட்களிலே சம்பளம் கொடுக்க வேண்டும் என்பதை மாற்றி 200 நாட்கள் தாமதமாக சம்பளம் கொடுக்கிற அப்படிப்பட்ட நிலத்தை நிறைவேற்றினார்கள். ஆண்டுக்கு ஆண்டு மத்திய அரசாங்கம் ஒதுக்க வேண்டிய நிதியை படிப்படியாக குறைத்து கடைசியிலே 60,000 கோடி 65,000 கோடியாக சுருக்கினார்கள். இதெல்லாம் போதாதென்றுதான் கடந்த 18ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இந்த திட்டத்தையே உண்மையிலேயே சீர்குலைக்கக்கூடிய முறையிலே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்கிற திட்டத்தை மாற்றி அவர் ஏற்கனவே சொன்னாரே, அதாவது விஸ்வ பிபி ராம்ஜி என்கிற அந்த திட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதை விட ஒரு கொடுமை என்னவென்று சொன்னால், நாடாளுமன்றத்திலே இந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிற போது இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அந்த சட்டம் நிறைவேறுகிற போது அந்த சட்டத்தினுடைய நகலை கிழித்து சபாநாயகருடைய முகத்திலே வீசிய காட்சியை நாம் நாடாளுமன்றத்திலே பார்த்தோம். இப்போது நாடாளுமன்ற அலுவலகம் யாரெல்லாம் அந்த சட்டத்தை கிழித்து எறிந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு அவை மீறிய உரிமை மீறல் பிரச்சனை மீது நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். நான் மோடி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுகிற போது கிழித்து எறிகிற காரியத்தை தான் அவர்கள் செய்தார்கள். அப்படிப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது நீங்கள் நாடாளுமன்றத்திலே நடவடிக்கை எடுப்பீர்களேயானால் மோடி அரசாங்கமே உங்களை கிழித்து எறிகிற அடுத்த கட்ட போராட்டத்தை நாடு தழுவிய போராட்டமாக நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்ன நிலைமை இன்றைக்கு? அடித்தட்டு மக்களாக இருக்கிற கிராமப்புற விவசாய தொழிலாளிக்கு வேலையே கிடையாது. எல்லாமே எந்திரமயமாகிவிட்ட சூழ்நிலையிலே அவர்களுக்கு ஒரு 100 நாளாவது வேலை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் ஒரு குறைந்தபட்ச சட்டத்தையும் சம்பளத்தையும் உறுதி செய்கிற இந்த திட்டம் வந்தது. உலகமே பாராட்டுகிற ஒரு திட்டம், பல பொருளாதார மேதைகள் பாராட்டுகிற ஒரு திட்டம், கிராமப்புற வறுமை ஒழித்திருக்கிற ஒரு திட்டம், கிராமப்புறங்களிலே பட்டினி சாவுகள் தடுக்கப்பட்டிருக்கிற ஒரு திட்டம், கிராமப்புறத்திலே பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிற இந்த திட்டத்தை இன்றைக்கு ஒழித்து கட்டுகிற காரியத்தை மோடி செய்திருக்கிறார். ஆகவே கிராமப்புறத்திலே இருக்கிற விவசாய தொழிலாளி வயிற்றிலே அடிக்கக்கூடிய இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற அடிப்படையிலே தான் இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தொழிலாளிகள் போராடி பெற்றிருக்கிற உரிமைகளை பெற்றிருக்கிற அந்த சட்ட உரிமைகளை எல்லாம் நீக்குகிற ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இனிமேல் தொழிற்சங்கம் அமைக்க முடியாது, வேலை நிறுத்தம் செய்ய முடியாது, நம்முடைய பணி நிரந்தரம் என்கிற கோரிக்கை நிறைவேற்ற முடியாது என்று நகர்ப்புறத்திலே இருக்கிற தொழிலாளியுடைய வயிற்றிலே அடிக்கிற தொழிலாளி வர்க்கத்துடைய உரிமையை பறிக்கிற அந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அமெரிக்க கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய அணுசக்தி மின்சாரத்தை அவர்களுக்கு வழங்குகிற அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் அம்பானி அதானிக்கு வக்காலத்து வாங்குகிற, அம்பானி அதானிக்கு காவடி தூக்கி இந்த நாட்டிலே இருக்கிற உழைப்பாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், கிராமப்புற பாட்டாளி வர்க்கத்தினுடைய வயிற்றிலே அடிக்கிற இந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்கிற முறையிலே தான் முதல் கட்டமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மோடி அரசாங்கத்துக்கு நாம் எச்சரிக்கை விட விரும்புகிறோம். இந்த கோடிக்கணக்கான உழைப்பாளி மக்களாக இருக்கிற தேன்கூட்டிலே கை வைத்து போட்டிருக்கிற இந்த நடவடிக்கை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். மீண்டும் மகாத்மா காந்தி வேலை உறுதி சட்டம் என்கிற அந்த சட்டத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு 100 நாள் வேலையை பாதுகாக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நிறைய விஷயங்களை சொன்னார்கள். 125 நாளுங்கிறதெல்லாம் ஏமாற்றுவதற்கு சொல்லக்கூடிய நாள். 125 நாள் வேலை கொடுக்கிற அரசாங்கமே நீங்களே மொத்தமா செலவழிக்க வேண்டியதானே. மாநில அரசு 40% நிதி ஒதுக்க வேண்டும் என்கிறார்கள். மாநிலத்துக்கு நிதி ஒதுக்க பணமே இல்லை. மத்திய அரசு எல்லாவற்றையும் பறித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே மாநில அரசுகள் எப்படி இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும்? நாளைக்கு என்ன சொல்லுவார்? நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே முதல்வர் ஸ்டாலின் தயாராக இல்லை, கேரளத்திலே பினராயி விஜயன் தயாராக இல்லை. ஆகவே தான் இந்த சட்டம் அமலாக்கப்படவில்லை என்று மாநில அரசுடைய தலையிலே பழியை சுமத்துகிற அப்படிப்பட்ட நிலையை உருவாக்குவார்கள். எனவேதான் இந்த சட்டத்தை கண்டிக்கிற ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, இந்த சட்டத்தை மீண்டும் நிறைவேற்றுகிற வரையிலே நமது போராட்டம் ஓயாது ஓயாது என்று இந்த நேரத்திலே சொல்லி, அது மட்டுமல்ல, ஒருவேளை இந்த சட்டம் திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் எங்களுடைய இலட்சியம் 26 சட்டமன்ற தேர்தலிலே உங்களை படுதோல்வி அடைய செய்வது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான மோடி அரசாங்கத்தை இந்த நாட்டை விட்டு துரத்துகிற அந்த லட்சியத்தை நிறைவேற்றுகிற வரையிலே ஓய மாட்டோம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.